Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய Idumbavanam Karthi இணைந்திருக்கிறார். சார், ஒரு அரசியல் கட்சி தலைவர் வழக்கமாக ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறப்ப சனி ஞாயிறுகளில் விடுமுறை தினங்களில் மக்கள் அதிகமாக கூடுவாங்க, அதிக மக்களை சந்திக்க வேண்டும் என்கிற காரணத்தினால சனி ஞாயிறை விடுமுறை நாட்களை தேர்வு செய்து வழக்கமாக பார்க்கிறோம். ஆனால் விஜய்க்கு மட்டும் ஒரு கடுமையான விமர்சனங்கள் வருது. குறிப்பாக சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு வாரம் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுக்காக இந்த ஒரு வார காலம் சனிக்கிழமை நேரம் எடுத்துக்கிறாரு, அதுபோல் ஒரு வேடிக்கை காட்ட வர்ற ஒருத்தராக வர்றாரு அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் வருது. ஐயா,
விஜய் வந்து மதுரை மாநாட்டில் பேசுறப்ப சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வராது, வேட்டையாடத்தான் வரும் அப்படின்னாரு. ஆனா அந்த சிங்கம் வந்து வேட்டையாடுறத கூட சனிக்கிழமை தான் பண்ணுங்கிறது நமக்கு இப்போ தெரியுது. ஏன் இந்த விமர்சனங்கள் வருது அப்படின்னா, அவர் களத்துக்கு போய் பா பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து, போராடி கொண்டிருக்கிற மக்களை பார்த்து களத்துக்கு போய் செயலாற்றக்கூடிய ஒருத்தராக இருந்தால் அந்த விமர்சனம் வந்திருக்காது. ஆனா வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்கள நேரில் போய் பார்க்க மாட்டேன், பாதிக்கப்பட்டவங்கள வாகனத்தை ஏற்றுக்கொண்டா வச்சுக்கிட்டு நான் பனையூர்ல நிவாரணம் தருவேன், தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க அப்படின்னா அவங்கள போய் அங்க அந்த இடத்துல அந்த போராடக்கூடிய களத்துல பார்க்க மாட்டேன், அவங்கள பனையூர் அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வந்து நான் ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னா இது என்ன மாதிரி அரசியல்? தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து எத்தனையோ வினோதமான காட்சிகளை பார்த்துருக்கோம். ஆனா போராடக்கூடியவங்களை வந்து களத்துல போய் பார்க்காம அவங்களை கூப்பிட்டு வச்சு அலுவலகத்தை பார்க்கறதெல்லாம் விசித்திரமானது. இன்னும் சொல்ல போனா போராட்டங்களை விரும்பாத வலதுசாரி இயக்கங்கள் கூட இந்த இந்த நிலைப்பாட்டையும் இந்த இந்த அணுகுமுறையும் கடைபிடிக்கல. அப்ப விஜய் இதை பண்றப்பதான் விமர்சனம் வருது. அப்ப இந்த மக்கள் சந்திப்புங்கிறது, மக்களை சந்திச்சு பரப்புரை செய்யுங்கிறது சனிக்கிழமை மட்டுங்கிறப்ப ஒருவேளை விடுமுறை கால ஒரு காட்சி போல அவர் கட்சி நடத்தாரோ அப்படின்னு சந்தேகத்தை உருவாக்குது. இதுல வந்து அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கடுமையான கெடுபிடிகளை விதிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இது தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இந்த அரசு வந்து கெடுபிடிகளை வைக்கத்தான் செய்யுது. எல்லாருக்கும் வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறையை பார்த்து தான் செய்யறாங்க. அண்ணா நகர் இது இது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இப்ப அந்த தங்கை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்துல அதுக்கு நீதி கேட்டு நாங்க சென்னை புத்தக கண்காட்சி வாசல்ல துண்டறிக்கை கொடுக்கணும்னு சொன்னப்ப அந்த துண்டறிக்கை கொடுப்பதற்கு வந்து அனுமதி மறுத்தது காவல்துறை. ஒருவேளை துண்டறிக்கை நாங்க கொடுத்திருந்தோம்னா எங்களை கைது பண்ணிருப்பாங்க. அதே போல நாம் பேசி கொடுக்கிற இந்த சமயத்துல வந்து இங்க தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க வீட்டுல உண்ணாவிரதம் இருக்காங்க, தனியார் மய கோரிக்கை, ஆனா வீட்டுல தான் உண்ணாவிரதம் இருக்காங்க. இந்த திமுக அரசு ஒரு பக்கம் சசிகாந்த் செந்திலோட உண்ணாவிரத்துக்கு போய் நேர்ல போய் ஆதரவு தெரிவிக்குது. ஆனா வீட்டுல உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை வந்து அவங்கள வந்து காவல்துறை கொண்டு அடக்கி ஒடுக்குது. அப்ப எல்லாருக்கும் தான் பண்றாங்க திமுக அரசு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் எல்லாருக்கும் தான் பண்றாங்க. ஆனா தவெகவுக்கு தான் நிகழ்வது போல அவங்க அதை தோற்றப்படுத்துவதெல்லாம் அது அரசியல், அப்பட்டமான அரசியல், அவ்வளவுதான். அதை கடந்து ஒரு போராட்டங்கள்னா இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஏகப்பட்ட நிபந்தனைகளை விதிக்கத்தான் செய்றாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை வச்சு அன்னைக்கு அரசியல் பண்ணி லாபம் ஈட்டிய திமுக நாங்க வந்து தூத்துக்குடியில மாநாடு போடுறப்ப, பெரிய கூட்டம் போடுறப்ப அந்த கூட்டத்துல ஸ்டெர்லைட் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு எழுதி கொடுத்தாங்க எங்களுக்கு. அப்ப இது எல்லா ஊரையும் நடக்கிற நடைமுறை தான், எல்லா கட்சிக்கும் இருக்குது. ஆளும் திமுக தவிர்த்துட்டு மற்ற கட்சிகள் கூட்டம் போடுறாங்க, ஆர்ப்பாட்டம் செய்யறாங்கன்னா இது போன்ற இதெல்லாம் பண்ணதான் செய்யறாங்க. ஏன் விசிகா வந்து திமுகவோட கூட்டம்லாம் அங்க வைக்குது, விசிகாவும் கட்டுப்படி இருக்குது. திருமாவளவன் ஏற்றிய கொடியை வந்து புடுங்கி போடுறாங்க. தமிழ்நாடு முழுக்க விசிகா கொடியேற்றத்துல பிரச்சனை இருக்குது. சேலம் மோரூர்ல வந்து கொடியேற்ற முடியாம திருமாவே ஆர்ப்பாட்டம் செஞ்சாரு.
கார்த்திக் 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 இப்ப நம்ம அந்த பேசிட்டு இருக்கிறப்ப திரையில வர்ற நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகிற அந்த காட்சி எது நமக்கான அரசியலுங்கிற அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுறப்ப ஒரு விஷயத்தை திரு சீமான் குறிப்பிடுறாரு. நாங்கள் அப்படி முன்னேறி வர்றப்ப கமல்னு ஒருத்தர் உள்ள வந்தாரு, அதை தடையை மீறி வந்தோம். அடுத்து முன்னேறி வர்றப்ப இப்படி ஒருத்தர் தடையா வர்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டத்தை செல்வதற்கு விஜய் ஒரு தடையா இருக்கிறாரு இல்லை இருப்பாரு அப்படிங்கிறதுனாலதான் நாம் தமிழருடைய இந்த கடுமையான விமர்சனங்களா?
இல்ல, எங்களோட எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்துவோம், களத்துக்கு முன்பே காளிகளையும் போலிகளையும் வீழ்த்துவோங்கிறத எங்க வியூகம். அந்த அடிப்படையில உண்மையான மக்கள் எழுச்சி வர்றப்ப உண்மையான மக்கள் எழுச்சி வர்றப்ப அதை மடைமாற்றம் செய்யும் நோக்கத்தோடு இங்க உள்ள வர்றாங்க. இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து இடதுசாரி அரசியல், வலதுசாரி அரசியல் அப்படின்னு அரசியலை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். அந்த இட இடதுசாரியோ வலதுசாரியோ ஒரு கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு ஒரு ஒரு அரசியல்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமா இருக்குது. ஆனா இங்க இடதுசாரி இல்லாம வலதுசாரி இல்லாம கோட்பாடற்ற உதிரிகளாக ஒரு கூட்டமாக, ஒரு படையா இல்லாம ஒரு கும்பல் போல மக்களை வந்து இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்கக்கூடியவங்க குறைந்தபட்சமான மாண்போ, குறைந்தபட்சமான அரசியல் பண்போ, அரசியல் தன்மையே இல்லாம ஒரு கூட்டத்தை வந்து விஜய் உருவாக்குறாருன்னா இது தமிழ்நாட்டு முப்பது நாற்பது ஆண்டுக்கு பின்னோக்கி இழுத்துட்டு போயிடும். அப்ப அந்த பேராபத்து இருக்குங்கிறதுனால ஒரு திரைக்கவர்ச்சிக்கு ஆட்படக்கூடிய இளைஞர் கூட்டம் வந்து மதி மயங்கிடக்கூடாங்கிறதுனால நாங்க அதை வீறு கொண்டு இருக்கிறோம், இதை அம்பலப்படுத்துறோம். களத்துல திமுக எதிர்கொள்ள போறது நாம் தமிழர் கட்சி தான். ஆனா அதற்கு முன்பாக குறுக்கு சால் ஓட்டக்கூடிய இது போன்ற உதிரிகளை வந்து அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால அம்பலப்படுத்துறோம்.
நன்றி கார்த்தி, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.